விண்ணப்பிக்க மிகவும் குறைந்த நாட்களே உள்ள ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவை பிராணிகள் வதை தடுப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இச்சங்கத்தின் அன்றாட பணிகள் பிராணிகள் நலம் சார்ந்த செயல்களை கள அளவில் மேற்கொள்ளும் பொருட்டு பிராணிகள் வதை தடுப்பு ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு கோவை மாவட்டம் முழுவதும் பயணிக்க விருப்பம் உள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கணும். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரு சக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். பிராணிகள் நலம் சார்ந்த அடிப்படை விவரங்கள் அறிந்தவர்களாகவும் அடிப்படை கணினி கையாளும் திறன் உடையவர்களாகவும் இருக்க வேண்டும். பணி நேரம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஆறு நாள்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை பார்த்தீங்கன்னா பணியாற்ற இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரரூபாய் சம்பளம் தராங்க. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் புகைப்படங்கள், இரண்டு ஆதார் அட்டை நகல், கல்வி தகுதி சான்றிதழ் நகல்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா செயலாளர், மண்டல இணை இயக்குனர், பிராணிகள் வதை தடுப்பு சங்கம், கால்நடை பராமரிப்புத்துறை, கால்நடை பன்முக மருத்துவமனை வளாகம், இஸ்மாயில் வீதி, கோவை ஆறு நான்கு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம்.